வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் எது? மார்பு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று கூறியவர் யார்? பாரதியார். மாமல்லபுரத்தில் பஞ்சபாண்டவர் ரதங்களை நிறுவியவர் யார்? நரசிம்மவர்ம பல்லவன். குழந்தை இலக்கியத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். முசிறி துறைமுகத்தை எவ்வாறு அழைத்தனர்? முசிறிஸ். இந்தியாவில் நடைபெற்ற அகழாய்வில் மிகப்பெரிய அகழாய்வு எது? ஆதிச்சநல்லூர் ஆய்வு. பிள்ளைக்கறி வேண்டியதாக கூறப்படுபவர் யார்? சிவபெருமான். தென்றல், முல்லை ஆகிய பத்திரிகைகளை நடத்தியவர் யார்? கண்ணதாசன். புதுவகை இலக்கியம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விருந்து. ஔவையார் பாடிய மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 59 பாடல்கள். பழந்தமிழர் பெண்டிரின் திருமண வயது எது? 12. தாயுமானவர் வரலாற்றை எழுதியவர் யார்? சுப்பிரமணியன். உத்தர ராமாயணத்தை பாடியவர் யார்? ஒட்டக்கூத்தர். மூவா எழுதிய உரைநடை நூல் எது? ஓவா செய்தி. முருகன் ஓர் உழவன் எனும் நாடக நூலின் ஆசிரியர் யார்? KS. Venkataraman. நாதமுனிகள் சார்ந்து இருந்த சமயம் எது? வைணவம். வீர சைவத்தின் பெருமையை விளக்கும் நூல் எது? சிவபிரகாசரின் பிரபுலிங்க லீலை. அமைதி என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். தாமரை தடாகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கால்டுவெல். சமீபத்தில் பத்மஸ்ரீ விருது பெற்ற பார்வையற்ற மலையாள எழுத்தாளர் யார்? பாலன் புத்தேரி. பாலன் புத்தேரி அவர்கள் எத்தனைக்கும் மேற்பட்ட படைப்புகளை எழுதியுள்ளார்? 200க்கும் மேற்பட்ட படைப்புகள். பெண்டாட்டி என்ற சொல்லை எவ்வாறு பிரிக்கலாம்? அதன் பொருள் என்ன? பெண்டு கூட்டல் ஆட்டி. பெண் என்றால் பெண், ஆடி என்றால் ஆள்பவள். தாரம் என்பது எம்மொழி சொல்? வடமொழி. PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.